கேன்சர் பேஷண்ட் விக்கு வைத்துக் கொள்ளலாமா மார்க் அடிப்படையில் தீர்வு என்ன பெரோஸ்ங்கிறவர் கேட்கிறார் அதாவது கேன்சர் என்றா கேன்சர் வந்துச்சுன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த கேன்சருடைய செல்லை சாவடிக்கிறதுக்காக வேண்டி அந்த கீமோ தெரப்பின்னு கொடுப்பாங்க அதை கொடுத்தாங்கன்னா என்ன ஆயிரும் கேட்டால் மூஞ்சிலாம் கருத்து போயிடும் முடியெலாம் கொட்டி போயிடும் அந்த மாதிரி ஆன பிறகு நல்ல நிறைய முடி வச்சுருந்தவருக்கு என்னவாயிரும் அறவே முடியலாமல் போயிடும் அந்த மாதிரி இருக்கும் பொழுது விக்கு வச்சுக்கிடலாமான்னு கேட்குறாரு ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு கே அதுக்குரிய பதிலுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேன்சருக்காக வேண்டிய இந்த ரேடியோ தெரப்பிலாம் கொடுக்குறாங்கல்ல இதெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அது நிப்பாட்டின பிறகு தன்னால் பழைய நிலைக்கு வந்துடும் மூஞ்செலாம் கருத்து போனால் கூட என்ன செய்யணும் பழைய நிலைமைக்கு அந்த மருந்து நிப்பாட்டின பிறகு வந்துடும் கொட்டி போன முடியலாம் கூட முளைச்சிருந்தால் நான் கேள்விப்படுறேன் சரி அது பிரச்சனை இல்லை அப்படியே இருந்துட்டு போகுது வழுக்க விழுந்துருச்சு அப்போ வழுக்க விழுந்துச்சுன்னா அவர் விக்கு வை விக்கு கொள்ளலாமா அப்படிங்கிறது கேள்வி இப்போ இந்த விற்கு வைக்க விக்கு வைக்கிறது சவுரி வைக்கிறது ஒட்டுமொழி வைக்கிறது இது சம்பந்தமாக நம்ம வந்து அதை மீளாவு செய்ய வேண்டிய ஒரு மசாயில் அது நம்ம வந்து அதில் நிறைய சில விஷயங்களில் தவற தவறான புரிதலில் நம்ம இருந்திருக்கோம் தேடி பார்க்கும் பொழுது அதை என்ன சொல்லுகிறது என்பதை நம்ம விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் இப்போ தெளிவாயிரும் ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய சில மாற்றமாக இருக்கேன் மாற்றமாக இருந்தாலும் ஆதாரம் ஆதாரத்தோடு சொல்லணும் ஆதாரம் தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது அதில் முதல் விஷயம் என்னென்னு கேட்டால் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது ஹரீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால் அன்சாரி சேர்ந்த ஒரு பெண் வந்து என்ன செஞ்சாங்கன்னா கல்யாணம் பண்ண உடனே நோயாளி மு முடியெலாம் கொஞ்சம் கொட்டி போயிடுச்சு கொட்டி போட உடனே அந்த முடியல வந்து வேற முடியை சேர்ப்பதற்கு ஒரு நாடினார்கள் அப்பறம் சூழல் நினைஞ்சாங்கன்னு கேட்டால் செய்ய வேணாம் முடியை போய் சேர்த்து கொள்ளக்கூடியவளையும் சேர்க்க கொடுக்கிறவளையும் எல்லாம் சபிக்கிறான்ட்டாங்க அப்ப இதுல என்ன வருதுன்னா எசிலோ வாசி இதுக்கு வாசிலத்துன்னு பேர் வாசிலத்துன்னு சொன்னா இருக்கிற முடியில அதை கொண்டே சேர்க்கறது வசல் சேர்த்தான் அர்த்தம் வழுக்கையில கொண்டு சேர்க்க இயலாது அதாவது பெண்களுக்கு கொஞ்சம் முடி இருக்கும் அந்த கொஞ்சம் முடியில இன்னும் கொஞ்சத்தை கொண்டே சேர்க்கறது இருக்குல்ல தான் தடை மொத்தமாக கொட்டி போன ஆட்களுக்கு இது பஞ்சாயத்தே கிடையாது அவங்க வந்து ஒட்டினார்கள் வரா சேர்த்தார்கள் வராது ஏன்னு கேட்டா அதுல எப்படி வருதுன்னு கேட்டா ஃபாரா அதுவும் ஊகா அந்த இருக்கிற முடியோட இந்த முடியை சேர்ப்பதற்கு அவங்க விரும்பினார்கள் அப்படி செய்யலாமான்னு ரசோல்லா கேட்டாங்க அப்பதான் ரசோல்லா செஞ்சாங்க லானல் ராகுல் வாசிலத்தை உள் முஸ்தவு சீலத்தை யார் வந்து அந்த ஒட்டு முடியை வந்து சேர்த்து கொள்கிறாளோ இருக்கிற முடியோட முட்டையில போய் சேர்க்க முடியாதுல்ல முடி முடி இருந்ததுன்னு சேர்க்க முடியும் இருக்கிற முடியோட சேர்த்துக்கொள்பவளையும் சேர்க்கறதுக்கு வேண்டி தன்னுடைய முடியை கொடுக்கறாள்ல அவளையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ஒரு ஹதீஸ் இருக்கு அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா முடி குறைவாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த முடியோட வேற ஒருத்தங்க முடிய கொண்டாந்து சேர்க்கிறது கூடாது அப்படிங்கறது இந்த ஹதீஸ்ல வருது அந்த வார்த்தைக்கு வாசிலத்துங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றாங்க இதே கருத்து வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு புகார்லயும் அதே மாதிரி வந்து இதே கருத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுலையும் வருது எல்லாத்துலயுமே என்ன வருதுன்னு கேட்டா அஃபாசீலு அதில் நான் சேர்த்து கொள்ளலாமான்னு தான் வருது அதுக்கடுத்தது வந்து அந்த சேர்க்கிறதுன்னு வருதுல்ல சேர்க்கிறதுன்னு சொன்னா ஒரு பெண்ணு கம்மியான முடி இருக்கிறாங்க அந்த கம்மியான முடி வச்சுக்கிறவங்க இன்னொருத்தருடைய முடியை சேர்க்கிறது அது குறிக்குமா அல்லது வந்து செயற்கையாக போடுறாங்கல்ல முடி இல்லாத முடி இல்லாம நூல்களில் பிளாஸ்டிக்கில் ஏதோ ஒண்ணுல செய்கிறாங்க சௌரி முடின்னு செய்கிறாங்கல்ல அந்த முடியை சேர்க்கிறது இதை குறிக்குமா ஏன்னா முடிய முடிய சேர்க்கக்கூடாதுன்னு வந்துருச்சு இந்த சேர்க்கக்கூடாது என்று சொன்னால் ஒரு அடுத்த மனிதனுடைய முடியை அடுத்த பெண்ணுடைய முடியை எடுத்து நம்ம வச்சுக்கிறது சொல்லுகிறதா அல்லது செயற்கையாக முடி இல்லாம வந்த முடி மாதிரி இருக்கும்ல சௌரன் விற்குதுல அதுகளுக்கு இது பொருந்துமான்னு பார்த்தோம்னு சொன்னா அதை வந்து அபுதாவுது என்ன செய்யறாருன்னு கேட்டா அபுதா இந்த ஹதீஸ போட்டு அவர் வழக்கம் சொல்றாரு இமாம் ஒரு வாசிலத்து இந்த முடியோட சேர்ப்பவள் என்பதற்கு அர்த்தம் ஷாரஹா தனது முடியை இன்னொருத்தியின் முடியை கொண்டு சேர்ப்பது செயற்கை பொருள்களை பத்தி இது பேசலங்கிறார் அதுக்கு அர்த்தமே என்னங்கிறார்னு கேட்டா அல்ல தீ தசிலு ஷாரஹா தனது முடியை பிசாரி கைரிகா பிறருடைய முடியை கொண்டு என்ன செய்யறது அவ சேர்த்தான்னு சொன்னா அதைத்தான் இது குறிக்கிறது இதுதான் கூடாதுங்கிறாங்க சேர்க்கிறது முடியோடு முடியை சேர்ப்பதை குறிக்குமே தவிர கம்மியாக முடி உள்ள ஆள்க வந்து முடி இல்லாத பொருள் இருக்கும் சௌரி மாதிரி அதை சேர்ப்பதை இது குறிக்காது என்று யார் சொல்றா இது வந்து அபுதாவது விளக்கம் சொல்லிடுறாரு அதே மாதிரி வந்து அபு உபயதுங்கிற ஒரு இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னாலும் இதுக்கு ஆதரவாக இருக்க தனியே சொல்றான் அறிஞர்களே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா அந்த சௌரியின்ற செயற்கையை முடி விற்கிறாங்கல்ல அதை வச்சுக்கிறத வந்து கூடாதுன்னா எல்லாம் நம்மளும் சொல்லியிருந்தோம் கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம் அனைவருமே கொஞ்சமே சொல்லி இருக்கிறாங்க ஆனால் முந்தைய அறிஞர்கள் வந்து அப்படி சொல்லலை பிரிக்கிறாங்க என்ன பிரிக்கிறாங்கன்னு கேட்டால் இன்னொரு பெண்ணுடைய முடியோட இன்னொருத்தியுடைய முடியை அந்த முடி விற்கிறாங்கல்ல திருப்பதில் மொட்டை அடிச்சு வர்றதுலாம் இருந்து அந்த இருந்தே சௌரி செய்வாங்க அப்ப முடியிலிருந்தே அந்த ஒரு தலைமுடி செய்வார்கள் என்று சொன்னால் உறுத்தியுடைய முடியோட இன்னொருத்தகுமொழியை சேர்த்து செய்யற விஷயம்தான் தடுக்கப்பட்டது என்று யார் சொல்றா அபு அபுதாவு சொல்லிடுறாரு அதாவது அபு உபைது அபு உபைதுங்கிறவர் வந்து யாருன்னு கேட்டால் அந்த அரபு மொழியில வந்து அர்த்தம் செய்கிறது எந்த அர்த்தம் சரின்னு கண்டுபிடிக்கிறதா இருந்தா அபு உபைது என்ன சொல்றாருன்னு பார்ப்பாங்க பெரிய மொழி வல்லுனர் அப்போ இந்த வார்த்தை எந்தெந்த மாதிரிலாம் வந்திருக்குன்னு கவனிச்சு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அவர் சொல்றாரு என்ன செய்ய சட்ட நிபுணர்கள் என்ன அந்த செயற்கை முடி விஷயத்துல வந்து அனுமதி கொடுக்கிறார்கள் மாலுமிய குணில் வசூல் சாரன் முடியோட எண்ணத்தை சேர்க்கிறீங்களா எல்லாமே கூடும் ஆனால் மாலம்ய குனில் வசூல் சாரன் சேர்க்கக்கூடியது முடியாக இருக்க கூடாது இருக்கிற முடியோட நீங்க எதை சேர்த்தாலும் அது கூடும் என்று சட்ட நிபுணர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் ஆனா அது என்னவா இருக்கணும்னா மாணவிய வசூல் ஷாரன் அந்த சேர்க்கக்கூடிய ஒட்டு முடி என்பது முடியாக ஒரு ஒரு பெண்ணுடைய முடியாக இருக்கக்கூடாது அப்படி இருக்குமே ஆனால் அதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று அவரு சொல்லிடுறார் அதே மாதிரி அகமது இமாம் சொல்றாங்க அந்த செயற்கை முடிகள் வந்து என்ன இல்லை அதில் எந்த ஒரு பிழையும் தப்பும் கிடையாது அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்க சொல்லிடுறாங்க அப்ப வந்து முடிய சேர்க்கக்கூடாது கூடாதுன்றதுல முடிய சேர்க்கக்கூடாதுன்னு ரசூ இல்ல என்று அந்த இது வாசி அதிசயம் வரல அவள் முடியோட சேர்க்கக்கூடாதுன்னு தான் வருது அதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா முடியையும் சேர்க்க கூடாது முடி மாதிரி தோற்றம் தரக்கூடிய அஹ் நூல்கள்ல பிளாஸ்டிக்ல செய்யக்கூடியதையும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆனா அபுதா உதயமா அகமது ஹம்பல் போன்ற அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா முடிய சேர்க்கிறது தான் அது பேசுகிறது அப்படின்றாங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா அதாவது மாவியா சொன்னதாக இபுனஹிபால ஒரு ஹதீஸ் வருது ரசூர்ல சொன்னதாக அவர் சொல்றாரு மாமின் இம்ராத்தின் எந்த ஒரு பெண்ணாவது தஜ் அலுரா சிஹா ஷாரன் தனது தலையிலே ஒரு முடியை சேர்த்து கொண்டாலேயானார் மின் சாரி ஹைரிகா இன்னொரு தீன் முடியில் இருந்து முடியோட முடி சேர்க்குறது தான் இதை வச்சு தான் அந்த அரிஜன் அந்த கருத்தை சொல்கிறாங்க அதாவது எப்படி சொல்றாங்கன்னா மாமின் இம்ராத்தின் தஜ அலுஃபிகராசிஹா தனது தலையிலே ஒரு பெண் வந்து ஏற்படுத்திக் கொள்ளுவாளையானால் ஷஹரன் முடியை மின்சாரி கைரிஹா அடுத்தவளுடைய முடியில் இருந்து ஒரு முடியை தன் முடியோடு சேர்த்துக்கொண்டானையானால் இல்லாக்கான சூரன் அது ஒரு பொய்யாகத்தான் இருக்கும் தான் இருக்கும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் மாவியா அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் இருக்குது முடியோட முடியை முடிவை அதான் ஒரு அந்த இருக்கிற முடியோட மனித முடியை சேர்ப்பதை தான் அது பேசுகிற ரசுல்லாவும் சொல்லிவிட்டாங்கல்ல ரசுல்லா அந்த வார்த்தை என்ன செய்யறாங்கன்னா முடியோட இன்னொரு தீயின் முடியை சேர்க்கறதுன்னு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க அதனால வந்து இந்த இதை வச்சு தான் என்ன செய்கிறாங்கன்னா அரஞ்சி அபுதாது அகமதி மாமலா வந்துக்கிட்டு முட்டி மட்டும் தான் கூடாது ஒரு கம்மியான முறை ஒரு பெண்ணுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து செயற்கையான முறையில் உள்ளதை போட்டுக்கொள்வது என்ன இல்லை அது வந்து தவறே கிடையாது அது அப்படின்னு சொல்லிடுறாங்க அதே மாதிரி வந்து முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் வருது அந்த ஹதீஸை வச்சுட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எதையும் கூடாதுன்னு ஒரு கருத்து வருவாங்க எப்படி வருவாங்கன்னா ஜாபீர் சொன்னதாக அந்த ஹதீஸ் வருகிறது அதாவது சஜரன் நபி சொல்லு அலிஸ்லாம் ரசூல்லா வந்து கண்டித்து இருக்கிறார்கள் அந்த தசிரல் மரத்து பிறஹியா செய்யன் ஒரு பெண் வந்து தன் தன்னுடைய தலையில் எந்த ஒன்றையும் சேர்க்கக்கூடாது செய்யன்னா எந்த ஒன்றையும் சேர்க்கக்கூடாது என்று ரசூல்லா வந்து கண்டித்தார்கள் அப்படின்னு ஜாபீர் சொன்னதாக ஒரு ஹதீஸ் முஸ்லிமில் இருக்குது அப்ப எந்த ஒன்றையும் வர்றது பிற செய்ய வருதுல்ல அதை வச்சுக்கிட்டு தான் ஊட்டு முடி அந்த முடி இந்த முடி எதையும் சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு அர்த்தத்துக்கு வர்றாங்க இது எப்போது சரியா வரும்னு கேட்டா ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் ஒரு பெண் வந்து தன் முடியோட இன்னொரு தீயின் முடியை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல அப்படி ஒரு ஹதீஸ் இல்லாம இருந்தா இந்த அர்த்தம் கொடுக்கலாம் அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கக்கூடிய நேரத்துல எதையும் சேர்க்கக்கூடாது என்று சொன்னால் அந்த முடியைத்தான் அது குறிக்கிறது சின்னதாகவோ பெரிதாகவோ கொஞ்சமாகவோ கூடுதலாகவோ சேர்க்கக்கூடாதுன்னு அர்த்தம் எதையும் சேர்க்கக்கூடாதுதான் அந்த தலையில வந்து எதையும் சேர்க்கக்கூடாது என்று சொன்னால் கொஞ்சம் முடியும் சேர்க்கக்கூடாது ரொம்ப முடியும் சேர்க்கக்கூடாது அதனாலதான் எதையும் சொல்றாங்க அதனால ரசூல் சொல்லி செல்லம் அவர்கள் முடியத்தான் பேசி இருக்கிறாங்கன்ற காரணத்தினால நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டா அந்த சௌரி முடி இந்த மாதிரி பெண்கள் வச்சுக்கலாம் மனித முடியை தான் சேர்த்துக்கொள்ள கூடாது இப்படி வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப இந்த டோப்பாக்கு இப்ப எல்லாம் நீங்க விக்கலாம் தெரியல எல்லாம் அதுல ஒடியாந்துரும் உங்களுக்கு வந்து நீங்க மனுஷ முடியை வைக்கிறீ உங்களுக்கு ஏதாவது முடிய கொட்டி போச்சுன்னு சொன்னா மனித முடியிலும் அப்படி விக்கு செய்யறாங்களான்னு தெரியல அப்படி செஞ்சார்கள்னா வைக்க கூடாது செய்யப்படுகிற விக்கு வந்து மனிதனுடைய முடி மனிதனுடைய முடியில் உள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது ஆணுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் மனித முடி இல்லாம வேற மாதிரியான மெட்டீரியல்ல அந்த முடி மாதிரி தெரியும் வேற மாதிரி செஞ்சார்கள் என்று சொன்னா அது வந்து முடியோடு முடி சேர்த்தல் முடியோடு முடியை சேர்த்தல் என்பதுதான் அந்த சட்ட வாசகத்தில் ஹதீஸ் வாசகத்தில் வருகிறது முடியோட முடி இல்லாம வேற பொருளா இருக்கும்னு சொன்னா நீங்க டோப்பா கூட வச்சுக்கலாம் விக்கு கூட வச்சுக்கலாம் எது வச்சுக்கிட்டாலும் என்ன இல்லை ஆணும் வச்சுக்கலாம் பெண்ணும் வச்சுக்கலாம் ஒரு பெண்ணுக்கே வழுக்க விழுந்து போச்சு அவள் என்ன செய்யலாம் டோப்பா வச்சுக்கலாம் அது சவ கம்மியா முடியா இருக்குது முடி அல்லாத வேற ஒன்றை முடியில் மனிதனுடைய முடி அல்லாத வேற ஒன்றை கொண்டு அவள் தன்னுடைய முடி பெருசா இருக்கிற மாதிரி காட்டிக்கிடலாமா காட்டிக்கலாம் நம்ம ஏற்கனவே வந்து எதுவும் வைக்க கூட நம்ம சொல்லி இருக்கிறோம் ஆனா ரசூல் செல்லா அலே செல்லம் அவர்கள் இந்த விஷயத்த சொன்னதை வைத்து இம் ஹிப்மான்டே ஹதீஸ்ல வந்து தனது முடியோடு இன்னொருத்தியின் முடியை சேர்க்க கூடாது என்று சொன்னதை வைத்தும் இதன் அடிப்படையில வந்து இப்படித்தான் வழங்கணும் என்று அகமது அபுதாவுது இது போன்றவர்கள் சொல்லுவது ஏற்புடையதா இருக்கிற காரணத்தினாலையும் நாம வந்து இந்த தலைமுடியோட முடிய செய்யக்கூடாது முடிங்கிற ஒருத்தர் முடிங்கிற ஒரு அசுத்தம் தானே அதை ஒன்றிய தலையில கொண்டு வச்சுக்கிறதுங்கிறது இன்னொருத்தங்களுடைய முடி தலையில இருக்கிறவர்கள் அது ஓகே அந்த முடி சோத்துல ஒழுத நம்ம திம்பமா அப்படியான ஒன்று அதை கொண்டே என் தலையில் அடுத்தால் முடியக்கூடிய வைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் அதில் அடங்கி இருக்குது அதனால முடியோட முடியை சேர்ப்பதற்கு தான் தடையை தவிர முடி இல்லாத ஒன்றை சேர்ப்பதற்கு என்ன இல்லை தடை இல்லை பெண்களுக்கும் தடை இல்லை ஆண்களுக்கும் தடை இல்லை என்பதுதான் சரியான ஒரு கருத்து